மாதம் பத்து கிலோ அரிசி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய். ராகுல் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மாதந்தோறும் பத்து கிலோ இலவச உணவு தானியம் வழங்கப்படும் என்று ராகுல் காந்தி வாக்குறுதி அளித்துள்ளார். ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் சுய வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும் என்றும், ஏழை குடும்பம் பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் மாதம் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
திருப்பூர் போக்குவரத்து நெரிசல் மக்கள் அவதி. காங்கேயம் பஸ் நிலையத்திலிருந்து பழைய கோட்டை சாலை போக்குவரத்து பணிமனை வரை இருபுறமும் மருத்துவமனைகள், மருந்து கடைகள், துணிக்கடைகள் உள்ளிட்ட ஏராளமான கடைகள் இயங்கி வருகின்றன. இந்த சாலையின் காலை மற்றும் மாலை வேளைகளில் இந்த கடைகளில் பொருட்களை வாங்க வருவார்களால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதி அடைகின்றனர். நூறு யூனிட் இலவசம் மின்சாரம் ரத்து அதிகாரப்பூர்வ விளக்கம். வீடுகளுக்கு வழங்கப்படும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து என்ற தகவல் பதநீர் என்று பின்னால வாரியம் விளக்கம் அளித்துள்ளது போன்ற செய்தியை பொதுமக்கள் நம்ப வேண்டாம். ஏற்கனவே மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் கலைஞர்கள் உத்தரவின்படி செயல்படுவதாகவும், வீட்டின் உரிமையாளர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இணைப்புகள் வைத்திருந்தால் நூறு யூனிட் மின்சாரம் மட்டுமே மானியம் வழங்கப்படும் என தெளிவுபடுத்தி உள்ளது.
அதானி நிறுவன முதலீட்டை நிறுத்துவதாக நார்வே அறிவிப்பு. அதானி துறைமுக நிறுவனத்தின் முதலீட்டு செய்வதை நிறுத்தப் போவதாக நார்வே அரசின் மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் மியான்மரில் நடந்த இராணுவ புரட்சியின் போது மனித உரிமை மீறலுக்கு அதானே நிறுவனம் துணை போவதாக குற்றம் சாட்டிய நார்வே அரசு, விதிமீறல் நிறுவனங்களின் பட்டியலில் பணி நிறுவனத்தை சேர்ந்தது. ஏற்கனவே வாங்கிய அந்நிறுவனத்தின் பங்குகள் அனைத்தையும் விற்கவும் அந்நாடு முடிவெடுத்துள்ளது.
இனி இனி அனைத்து சேவைகளுக்கும் ஒரே இணையதளம். மின்சார வாரியத்தின் அனைத்து சேவைகளுக்கும் ஒரே இணையதளம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மின் கட்டணம் செலுத்துதல், புதிய மின் இணைப்பு விண்ணப்பித்தல், மின்தடை மற்றும் புகார் தெரிவித்தல் ஏண்டா அனைத்திற்கும் ஆப் ஒன்று N S C online என்ற இணையதளத்தை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். முன்னதாக மேற்கூறிய சேவைகளை பெற நேரில் செல்ல வேண்டிய சூழல் இருந்த நிலையில் தற்போது ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கலாம் என்று மின்சார வாரியம் அறிவித்துள்ளது.